என்கிட்ட பைக்கு கிடையாது, ரொம்ப கஷ்டம். ட்ராவல் பைக்கு இதுதான். எந்த பைக்கில் போகிறேன்?
யாரோட டாம் நேரம் திருட்டு வந்துட்டாங்க.
கிளம்பும்போது எல்லாம் சரியாக தான் இருக்கு, வரும்போது ரிட்டர்ன் வரும்போது தான் பிடிச்சி அடி பின்னி எடுத்து தர்றாளுங்க. சூப்பர் ஐடியா பண்ணியிருக்கேங்க. இந்த கண்ணாடியில் தெரியுதா உங்களுக்கு? ஏக்கா ஏக்கா ரோட்டுக்கு வரும்போது கொஞ்சம் பாருங்கக்கா. இந்த மழை பெய்யும் போது தான் ரோடு போடுவியே. இவ்வளோ நாளாக வெயில் பல்ல இழிச்சிட்டு அடிச்சுது. அப்போ எவனாலாம் எங்கே போயிருந்தியா? வண்டிக்கு காத்தடிச்சிட்டு இருந்தீங்களா டயருக்கு? இந்த வண்டியை ஓரம் நான் மற்றவன்னா வண்டியை ஓரம் விடும்பாங்க. ரெட்டை லெட்டே கொடுங்களேன், எங்கள் ஊருக்கு ஒன்றும் செய்யாது. அடிக்கடி போனா கூட இந்த எக்ஸைட்மெண்ட் இருக்க மாட்டேங்கி. இது என்னங்க இது, நான் எப்படியா வண்டி ஓட்டுறது? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரைடுக்கு ஆரம்ப காலத்தில் போய் கிளம்புனோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கிளம்பிட்டு இருக்குங்க. எந்த ஒரு ப்ரிப்பலான் கிடையாது. சடக்குன்னு இங்கே ஒரு டீம் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டு உடனே கிளம்புனேன். என்கிட்ட பைக்கு கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ திடீர்னு வந்த ஒரு பைக்கில் எப்படியெல்லாம் நம்ம வந்து பேக்கிங் பண்ணி போவோம். முன்னாடி காலத்தில் எப்படி இருந்துச்சு, அதாவது நம்ம ரைடெலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளான் இல்லாமல் இடம் கூடமா போவோம் இல்லையா ரைடு, அந்த மாதிரி ஒரு ரைடு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேங்க. இது பாருங்க, இப்போ தான் அள்ளி கட்டிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். சாக்ஸ் ஒன்று எடுத்து இது இப்போ பாருங்க, டேங்க் பேக்கில் என்னென்ன கிடக்குன்னு பார்த்து அதனோட பேக் வந்து இன்றைக்கி ட்ராவல் பேக்கு இதுதான். ஆமாம், இந்த பை தான் நம்ம இந்த ச அரம் கேவி பை தான். இந்த பை தான் நமக்கு இன்றைக்கி டாப் பாக்ஸு, சேடில் பேக்கு எல்லாமே. அப்புறம் அந்த ஜாக்கெட்டு, அப்புறம் இந்த ஹெல்மெட்டு, அப்புறம் இந்த ரெயின் கவரு. இது புதுசாக வாங்கினேன் ரெயினாக்ஸில், புதுசாக நான் வாங்கினேன் காசு கொடுத்து. அப்புறம் இந்த பூட்டு, இவ்வளோதான். இதை வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளில் ரைடு போக போகிறோம். திடீர் பிளானு, வேறு எதுவும் இல்லை, ப்ரீ பிளான் இல்லை. என் வண்டி என்கிட்ட இல்லை, கரும்புலி என்கிட்ட இல்லை. அது ஏன் அப்படிங்கிறத அப்படியே நம்ம போகும்போது சொல்கிறேன். வாங்க, எந்த வண்டியில் போக போகிறேங்கிறதும் காட்டுறேன். வைபே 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 வைப்பு ஸ்டார்ட் ஆயிட்டுங்க. பக்கவா ரைடிங் இயர்ஸ். கடந்த ரெண்டு மாதங்கள் கழித்து பட்டக்ஸ் பெயின் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். தலைவர் இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கிளம்ப போகிறேன். நான் எதில் போகிறேன் அப்படின்றத இவரே சொல்லுவார். சார் சொல்லுங்கள் சார், எந்த பைக்கில் போகிறேன்?
யாரோட டாம் நேரம் திருட்டு வந்துட்டாங்க. அதை வச்சு ஓடுறாங்க.
பரதேசி பையன் மாதிரி இருக்கியடா. சீக்கிரமாக கிளம்புவோம். பாய் காய்ஸ், போயிட்டு வரேன். பாய் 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 பாய். மழை பெய்யுது, மழையோட மழையாக தான் நம்ம போக போகிறோம். அப்படியே வாங்க. ரொம்ப மழை பெஞ்சுனா மட்டும் ரெயின் கோட்டு போட்டுக்கிடுறேன். இப்போ நான் வந்து எதில் போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாமினார் dominor four hundred. யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஃப்ரெண்டோடது. அதுவும் பார்த்தீங்கன்னா சுக்கூர் விலாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம கூட வீடியோ போட்டுட்டு அடப்பார். சுக்கூர் வீவா, என்னப்பா நீங்கள். இவர் தான் வந்து இவரோட வண்டியை தான் வாங்கிட்டு போகிறேன். என் வண்டிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையும் போக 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 சொல்கிறேன். சரி ஓகே காய்ஸ், போயிட்டு வரேன். Bye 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 bye. First time நம்ம வந்து ஒரு மான்ஸ்டர் வண்டியோட போகிறோங்க. இங்கே பாருங்க, தலைவன் திருகின உடனே அட்டி நொறுக்கி எடுத்து போகிறான்.
ஐயோ, நம்மளால அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு தெரில. ஒரு பீஸ்ட் தான் இது. நிறைய பேருக்கு தெரியும் இதோடைய இது என்ன மாதிரியான வண்டின்னு. மழையோட மழையாக கிளம்பி போகிறையா எப்படி இருக்கு பத்திலா? எவ்வளோ வெயிலோடு நம்ம கிளம்பி போவோம். ஆனால் இந்த தடவை தான் மழையோட போவோம் போகிறோம். நிறைய பேச வேண்டியிருக்கு உங்ககிட்ட, அப்படியே பேசிட்டே போவோம். நம்ம என்ன ஜாலியாக இருக்கும்ல. ஐயோ என் பொண்டாட்டியை விட்டுட்டு நான் போகிறேனே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கிளம்பும்போது எல்லாம் சரியாக தான் இருக்கு, வரும்போது ரிட்டர்ன் வரும்போது தான் பிடிச்சி அடி பின்னி எடுத்து தர்றாளுங்க. ஸ்டார்டிங்லேயே மழையா? ஓடு ஓடு, வைபான ரைடாக தான் இருக்க போதுன்னு நினைக்கிறேன். வைபான ரைடா இன்னும் ஒரு பேண்ட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். வேறு வைபான ரைடா இல்லைன்னா வேறு மாதிரி ரைடான்னு பார்ப்போம். சூப்பர் ஐடியா பண்ணியிருக்கேங்க. இந்த கண்ணாடியில் தெரியுதா உங்களுக்கு? கவர் பண்ணிட்டேன் பாருங்க நம்மளுடைய கேமராவை. வாட்டர் ப்ரூஃப் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், இங்கே வந்து இதுக்கு கொடுத்த ரெயின் கவர் எடுத்து இதுக்கு கவர் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குல்ல? அப்படியே நம்ம ரைண்டாக போயிட்டே இருப்போம். இதை போட்டு மூடணும் வேற. ஆமாம், டேங்க் பேக்கு அது இதுன்னு மூணா தான் ஃபோன் பத்திரம் சாமி. இந்த கவரு டிஸ்டர்ப் பண்ணிடாதுன்னு நினைக்கிறேன் கேமராவை. பண்ணலைன்னாச்சுன்னா அடிப்பொலியாக உங்களுக்கு வீடியோ நான் கொடுக்க முடியுங்க என்னால். அது இந்த கவர் அப்படியே கழட்டாவே போயிடுவோம் சரியா? இல்லை என்னெல்லாம் செய்கிற நீ, உன்னையெல்லாம் ஒரு ரைடரா? உன் வண்டி எங்கெல்லாம் போச்சு, ஒன்றுமே சொல்லாமல் இருந்தாலும் எடுத்துகிட்டு போறியா, எங்கே போற, என்ன உன் வண்டிக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்களுக்கெல்லாம் பதில் என்னன்னா, என் வண்டி சர்வீஸ் விட்டேன். ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி போட்டு போனா ஆமாம் சர்வீஸ் விட்டுருந்தேன். சர்வீஸில் வேலை முடியலை. ஆமாம், அங்கே நேற்று சட்டை ஒன்று போல இருக்கு, அதனால வேலை முடியலன்ட்டு இன்னைக்கு மத்தியானம் ஃபோன் பண்ணி சொல்கிறாவா. நானும் காலையிலே கேட்டேனே, சொல்லுங்கண்ணே வண்டி ரைடு போடுனே, என் பொண்டாட்டிக்கிட்டே எங்கே பர்மிஷன் வாங்கி வச்சிருக்கேனே, கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்கண்ணே அப்படின்னு. அவங்க மத்தியானம் போல ஃபோன் போட்டு, தலைவரே கொஞ்சம் நல்லா இருப்பியா, ரெண்டு நாள் விடுங்க, உங்க வண்டியை பொறுமையா பாதுகாப்பா எல்லாம் பக்கவா செஞ்சு கொடுக்குறதுக்கு வேணும்ல, ஒரு ரெண்டு நாள் மட்டும் எங்களுக்கு கொடுங்கன்னாங்க. சரி, நம்ம க புறவி தான் சும்மா நிற்கிறாப்லையே, புறவி எடுத்துட்டு ரைடு போகலான்ட்டு நான் இப்போ தூத்துக்குடி வரைக்கும் ஒரு வேலையாக போயிருந்தேன். போயிட்டு வர்றதுக்குள்ளேயே புறவி வந்து பிரேக் கொஞ்சம் இஷ்யூ மாதிரி தெரியுது. பிரேக்கு வந்து பிடிச்சா பிடிச்ச மணிக்கு சப்பு நிற்கிது. அந்த க சிலிண்டர் கிட்டும்பாங்களா, அதை மாற்ற வேண்டியிருக்கு. அப்படியே மாற்றினாலும் அது வந்து ஒன்றே கால் லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டியை தூக்கிக்கிட்டு ரைடெல்லாம் கொண்டு போகிறது அவ்வளோ ஒரு உஷிதம் இல்லை. ஆமாம், அந்த உஷிதமணி நம்ம மைண்டில் வந்ததுனால அதனால அப்படியே ஒரு dominor four hundred, அதான் நான் சொன்ன மாதிரி பீஸ்ட்டு, அந்த பீஸ்டில் போய்கிட்டு இருக்கேன். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே எனக்கு தனி மைண்டு வேணும் சாமி. தெருக்குன உடனே பாலி பறக்குது இல்லை. அதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் சிக்ஸ் இந்த டூரிங் மாடல் இருக்குல்ல அது.
இதே வண்டியில தான் போக போறேங்க. எங்க போக போறோம்? கன்னியாகுமரி போக போறோம். ஆமா, ஐயோ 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 ஐயோ, என்னடா கன்னியாகுமரிலாம் ஒரு மேட்டரா அப்படின்னா, ஆமா கன்னியாகுமரி மேட்டர் கிடையாது, நம்ம அடிக்கடி போயிட்டு இருக்கோம். ஆனா அங்க ஒரு நூத்தம்பது காவாலி பயிலுவோம். ஆமா காவாலி பயிலுவோம் நீங்க சொல்றீங்களா? ஊர் மக்கள் எல்லாம் காவாலி பயிலுவோம், பைக்ல போறவங்க பூரா காவாலி பயிலுவோம்னு சொல்றியோ. அந்த காவாலி பயிலுவோம் நூத்தம்பது பேர் அங்க நிக்காங்க. அவங்கள பார்க்க போறேன் பாத்துக்குங்க. அவங்க பைக்ல ஏறும்போதுதான் நீங்க காவாலி பயிலுவோம் அவங்களுக்கு தெரியும். அவங்க இறங்கிட்டா பல கம்பெனிகளுக்கு சிஇஓ, பல டீச்சரு, லெக்சரரு, இன்ஜினியரு, டாக்டரு அப்படின்னு எல்லா பரப்பட்ட மக்களும் இருப்பாங்க. அவங்க பைக்கை தொட்டா நீங்க காவாலி பயில சொல்றீங்க. ம், எல்லாத்துக்கும் ஒருத்தந்தே காரணம். அந்த ஒருத்தனை மட்டும் அடக்கியும் விட்டாச்சு, அமுக்கியும் பார்த்தாச்சு, பிதுக்கியும் பார்த்தாச்சு, அடங்குற மாதிரி தெரியல. ஏக்கா ஏக்கா ரோட்டுக்கு வரும்போது கொஞ்சம் பாருங்கக்கா. இந்த பக்கம் வரும்போது லெஃப்ட்ல கண்ணாடி கிண்ணாடி ஒன்றும் பார்க்கறது கிடையாது. வெள்ளி அரும்பே செம்ம கிளைமேட்லங்க. அதுவும் டாமினார் ஏன் கரும்புலி இருந்துச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும், அது வேற கதை. இந்த பக்கம் விவசாயம் ஆரம்பிச்சுட்டு இந்த பக்கம் குளத்துல தண்ணி அப்படியே ததும்ப ததும்ப கிடக்குதுங்க. அண்ணே அப்படியே லெஃப்ட்ல ஏறி போயிட்டு இருக்கக்கூடாது, ரைட்ல வரணும். இந்த போன் கவரை இப்படி கவர் பண்ணலாங்கிற ஐடியா எனக்கு ஏன் அப்ப தோணாம போயிடுச்சு? ஷா, அப்ப தோணி இருந்துச்சுன்னா இந்த லடாக் போகும்போது நானூறு கிலோமீட்டர் மழையில நனைஞ்சுக்கிட்டே ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டினல, அப்ப இந்த மாதிரி கவர் பண்ணியிருந்தா நிறைய ஃபுட்டேஜ் எடுத்துருக்கலாங்க. நிறைய இடத்துல தண்ணி மழை வருதுன்னு, ரொம்ப மழை வருதுன்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து உள்ள வச்சிருவேன். அதுக்கப்புறம் ஃபுட்டேஜ் நிறைய உங்களுக்கு காட்ட முடியாம போச்சு. நானூறு கிலோமீட்டர் அம்மாடி மறக்கவே முடியாது லைஃப்ல. நானூறு கிலோமீட்டர் தொடர்ச்சியா மழை, அதுவும் எங்க வீட்டு மழை உங்க வீட்டு மழை இல்லைங்க, பேய் மழை. எப்படி இருக்கும் பாருங்க. நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரைடருங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும் போல இருக்குப்பா. இந்த ஊர் உலகத்துல ஒருத்தரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆ நம்புவாங்க, ஒரு நாள் வரும், அந்த ஒரு நாள் நம்புவாங்களா இல்லைன்னு தெரியல, பார்ப்போம். தாத்தா அப்படி பாருங்க, அப்படி உள்ள வந்து ஸ்டைலா திரும்புறாரு பத்தியில. அவங்கெல்லாம் ஏரியா புலிகள்ங்க, அப்படிதான் இருப்பாங்க. வழக்கமா நான் கன்னியாகுமரி போனா திருச்செந்தூர், ஒவ்வொரு கூடங்குளம் அந்த வழியா போவேன் பார்த்துடுங்க. அதுதான் கொஞ்சம் ஷார்ட்டாகவும் இருக்கும். சரி சவத்தை இந்நேரம் இருட்டி விட்டு கிடக்க எங்கிட்டாவது மாட்டுக்கிடு மாடுகிடு படுத்து கிடந்தாலும் தெரியாத, நம்ம இந்த வழியா போவோன்ட்டு போனா வந்தா ரோடு போட்டு முடியல சாமி. இவனுங்களும் வருஷ கணக்கா போட்டுட்டு இருக்கானுங்க ஐயா. ஏய் உங்களுக்கு முன்னாடி போடப்பட்ட உமிழிகளோடெல்லாம் அப்பவே போட்டு ஓப்பன் பண்ணி கின்னஸ் சாதனை வாங்கிச்சுடே. நீங்க இன்னும் இந்த அரை அடி ரோட்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு உங்களெல்லாம் எங்க போய் உங்களுக்கு அவார்டு கொடுக்கன்னு எனக்கும் தெரியல போங்க. ஒரு டீ காப்பி கூட குடிக்கல இன்னைக்கு காலையில இருந்தே சரியான வேலை. என்ன வேலைன்னு கேட்கலா, நம்ம தான் இப்போ பைக் ரிவியூவர் ஐட்டம்ல ரிவியூவர். ஆமா ரிலீவர் இல்லைங்க, ரிவியூவர். எப்போ இதுல இருந்து நீ ரிலீவ் ஆக போறேன்னு நீங்க கேட்கறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா நான் ரிவியூவராக மாறுறதை யாராலையும் தடுக்க முடியாது. என் வீடியோவை பார்த்து நீங்க பைக் வாங்க போறீங்கன்னா செம்மையா இருக்குங்க உங்களோட லைஃப்.
வா வா, வேற லெவலு. இந்த பக்கம் சைடில் திரும்பினா என் வயசுல உள்ள தண்ணியெல்லாம் வெளியே போகுது. அதைத்தான் வேற லெவல்னு சொல்றேன். நீங்க என்னமோ நினைச்சிருப்பிய, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை ஐயா. அட அட அட, இந்த வண்டியில வந்து ஃப்ரண்ட் பிரேக்கு கொஞ்சம் கம்மியா இருக்குனே, நீ பாட்டுக்கு பிடிச்சி போயிட்டு இருக்காத, பார்த்து பிடிச்சி போனே அப்படின்னாப்ல. அதனால கொஞ்சம் உஷாரா தான் போகணும். பாருங்க ரோடு எவ்வளோ மழை பெய்யும் போதான் ரோடு போடுவிய. இவ்வளோ நாளாக வெயில் பல்ல இழிச்சிட்டு அடிச்சுது. அப்போ எவனெல்லாம் எங்கே போயிருந்திய? வண்டிக்கு காத்தடிச்சிட்டு இருந்தீங்களா டயருக்கு? இப்போ வந்துக்கிட்டு மழை மழையோட மழையாக போட்டுட்டு இருக்காங்கப்பா. நல்லா வருவீங்கண்ணே, நல்லா வருவிய. காரு சூடாக இருக்கும், நம்மளும் சூடாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெயில் நேரத்துக்கு போடாமல் இப்போ வந்து போடுறாங்க போல. இந்த கிளைமேட்டுக்கு பாடக்கூடிய பாடல் என்ன தெரியுமா? எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டிலிருந்து நான் யோசிக்கிறேன்.
தவம் போலிருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் நேசிக்கிறேன். கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்பது எவனோ அறியவில்லை. காட்டு மூங்கிலின் காதுக்குள்ளே அவன் ஊதோ ரகசியம் புரியவில்லை.
என்னாச்சா என்னாச்சா? லேடிஸ் பிரச்சனை. பஸ்ஸில் சண்டை போட்டு கிடக்காங்க இவ்வளோக்க. ஏக்கா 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 சண்டை போட்டு கிடக்காங்க. டிரைவரையும் காணோம், ஒன்றையும் காணோம். நம்ம பைக் என்பதால் இந்த வண்டியை ஓரம், நம்ம மற்றவன்னா வண்டியை ஓரம் விடும்பாங்க. இவங்க என்னாச்சுன்னா வண்டியை ஓரம் விடக்கூடாது. நம்ம ஏதாவது ஆகட்டுமே, நம்ம கொஞ்சம் சண்டையோ இல்லைன்னா ஒரு அடியோ பட்டணுமே, வண்டியை ஓரம் விட்டுட்டு சண்டை போடுங்க ஐயா அப்படிம்பாங்க. இவங்க என்னாச்சுன்னா பெரிய பெரிய பஸ்ஸை தூக்கி ரவுட்டில் விட்டுட்டு சண்டை போட்டு கிடக்காங்க. டைம் அஞ்சரை அஞ்சு முக்கால் ஆக போகுது. அதனால இருட்டவும் ஆரம்பிச்சுட்டு வைங்களேன். காலையிலேருந்து இப்படி தான் இருக்குது. எங்கள் ஊருக்கு ஆரஞ்சு அலர்ட்டு, கொய்யாக்கா அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த அலர்ட்டுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோங்கிற மாதிரி ஒரு மழை வர மாட்டேங்குதுங்க. மழை வந்தால் தானே நாங்கள் பயப்படுறது. நீங்கள் ரெட் அலர்ட்டே கொடுங்களேன், எங்கள் ஊருக்கு ஒன்றும் செய்யாது. என்ன வெள்ளம் வந்து அங்கிட்ட அங்கிட்ட நிற்க, அது ஒன்றும் பெருசாக கிடையாது. வீடுகளுக்கெல்லாம் போடுற அளவுக்குலாம் கிடையாது. இங்கே யாருங்க ஆற்றுக்குள்ளே வீடை கட்டி வச்சிருக்கா? இல்லை ஏரிக்குள்ளே வீடை கட்டி வச்சிருக்கா? என்ன இந்த அக்கா கீழே விழுந்துடக்காக ஐயா தூக்குங்க ஐயா கொஞ்சம். ஆ அந்த உதவி பண்ண வராங்க. அந்த பொண்ணுங்க தான் வண்டி ஓட்டுற போல இருக்கு. அவ அந்த ரோட்ல ஏறும்போது அந்த அம்மாவுக்கு தெரியல, அது பைக்கு, ஸ்கூட்டர் கிடையாது, பைக்கை ஓட்டுது அந்த பொண்ணு. அனுபவம் புதுமை இந்த பைக்கிடம் சொன்னேன், வழுவழு என்று தரையிலே வழுக்கி அமைதியாய் போகின்றதே. ஓஹோ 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 லாலா வழுகின்னு போகுதுன்னு சொல்லுவாங்களேங்க, அப்படி இருக்குங்க வண்டி. ஐயோ புது பைக் வேற பத்திலா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் அது இதுன்னு இல்லாம செம்மையா போகுது. வா ஏ ஐயா, ஏ ஏ செல்லம், இதா மாதிரி ஒரு ரோடு கிடைக்கிது ஐயா. எப்படி காரணம் பாருங்க. பைக்கு எந்தூசியாஸ்டிக்னா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா இப்போ பைக் எந்தூசியாஸ்டிக்னா என்னன்னு எனக்கு இப்போ தெரியுதுங்க. எப்படி என்னுடைய கண்டுபிடிப்பு. பாராட்டுங்க ஐயா, பாராட்டுங்க. இந்த டைமை மென்ஷன் பண்ணி என்னைய கழுவி ஊத்துங்க ஐயா. நான் அனிமல் பாட்டுல என்ன ஒரு பாட்டு அது, சீப்பா கோச்சிக்காலோ பின்னைக்காலோ ஏ கொம்மா கையில வச்சாலோ வெத்தலப்பா கெட்டலோ, அந்த அந்த பாட்டு எப்படி இருக்குது, வைரல் ஆகி போச்சுல. அப்படியே மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டே என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தொட வந்துட்டேன். திருநெல்வேலி வந்துட்டேன். லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டாச்சா? போட போடப்பா நீ சீக்கிரம். இழுப்பு இழுப்புமா, மூக்கு சளி இழுப்பு இல்லைங்க, பைக்கு திராட்டல் இழுப்பு. அந்த இழுப்பு இழுத்தோன்னு அப்படியே போத உச்சிக்கு ஏறும் பாருங்க. ஐயோ சுகமா இருக்குங்க. ஐயோ ஐயோ அந்த நாலு வழி சாலையில நம்ம கை திராட்டல் திருகையில வண்டி நல்லா நேரா போகையில ஐயோ நமக்கு அப்படியே நெக்குருகி நிக்குமே. வைரமுத்து சொல்வார்ல, வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா உருவம் உருளுதடின்னு வரல, அந்த மாதிரி உருளுங்க நம்ம மைண்டுக்குள்ள. அடிக்கடி போனா கூட இந்த எக்ஸைட்மெண்ட் இருக்க மாட்டேங்கி. ரெண்டு மாசம் கழிச்சுனோடனே ஐயப்பா ஹைவே ஏறினோடனே வண்டி போற போக்க பாருங்க. ஃபோர் not seven tipper என்னாச்சு, ரைட்ல தான் ஏறி வருவீங்களா? சரி உங்க ரோடு, நீங்க எங்க வேணாலும் போவீங்க, நீங்க தான் டோல்கேட் கேட்டுருவீங்க.
இன்னும் கன்னியாகுமரிக்கு எழுபது கிலோமீட்டர் இருக்குதுங்க. எழுபது கிலோமீட்டர் எவ்வளோ நேரம் ஆகும்? ஒன் ஹவர், ஒன் ஹவரில் போயிடலாம். இந்தியாக்கா லாஸ்ட் டோல்கேட்டுக்கா நாங்குநேரி டோல்கேட். ஆமாம், இந்தியாவிலேருந்து கெ கிளம்பும்போது இங்கேருந்து மேலே போனோம்னா ஃபஸ்ட்டு டோல்கேட்டு, மேலேருந்து கீழே இறங்கி வந்தோம்னா, அதாவது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வந்தோம்னா இந்தியாக்கா ஃபைனல் டோல்கேட் இதுதான். குறித்து வச்சுக்கிடுங்க நார்த் இந்தியன் மார்களே, எங்கள் ஊரில் தான் இருக்குது இந்தியாக்கா லாஸ்ட் டோல்கேட். ஆ அகைன் மழை பிடிச்சிடுச்சு. அந்த பாருங்க வள்ளியூர் பக்கம் இந்த மலைகள்லாம் பாருங்களேன். ஐயோடா, உங்களுக்கு தெரியுமா தெரியல, செம்மையா இருக்கு, வேற லெவலுங்க. செம்மையா மழை பிடிச்சிட்டு இருக்கு. ஆக்சுவலி இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா பெஞ்சிருக்கு போல இருக்கு. நான் தான் லேட்டு, பெருசா ஒன்றும் எனக்கு ஃபீல் ஆகல மழை. நமக்கு கோபுரமே எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லையா, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். செம்மையா அடிச்சு போகுது. ஐயோ இன்னும் பாருங்க, போக போக பாருங்களேன், படு பயங்கரமா அடிக்குது. ரெயின் மோட் ஆன் பண்ணிருமா? எங்கடா டாமினார்ல ரெயின் மோடும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி மோடும் கிடையாது. நீ அப்படியே தான் போய் ஆகணும் சாமி. கொஞ்சம் ஸ்லோவா மட்டும் போய்க்க, அவ்வளவுதான். வள்ளியூர் லெஃப்ட் சைட்ல வள்ளியூர் இருக்கு. நம்ம கண்டிப்பா ஒரு ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். நெசசரி ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நெசசரி ஸ்டாப் கண்டிப்பா போட்டாகணும். இல்லை அப்படின்னா பட்டக்ஸ் பிஞ்சு போயிடும். சரியான பெயினுங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். தொண்ணூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. சான்ஸே இல்லை. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஓட்டலாம் அப்படின்னாச்சுன்னா முடியல. நம்ம வந்து மழை வேற பெய்யுதா, கொஞ்சம் டக் பண்ணி வேற ஓட்ட வேண்டியிருக்கு. டாமினாருடைய சீட்டிங் வேற லெவலு. ட்ராவல் is my தெரப்பியா. நல்லா தான் போட்டிருக்காரு. ஆனால் ஒரு நாளும் ட்ராவல் பண்ணதில்லை அந்த வண்டிக்கார். இதுக்கு பக்கத்துலேயே பாருங்களேன், சூப்பரான ஒரு மீட்டியார் சிக்ஸ் ஃபிஃப்டி இருக்குங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பிளாக்கை பார்க்குறேன். அந்த ஒரு மாதிரி டாப் மாடல் பார்த்துருப்பேன் இல்லையா, Black full and full பிளாக்கை வந்து இப்போ தான் பார்க்குறேன். வெறித்தனமாக இல்லை, சூப்பர் மீட்டியார் சிக்ஸ் ஃபிஃப்டி. ஒரு நாள் ரிவ்யூ போடுவோம். என்ன யார் யாருக்கெல்லாம் இந்த வண்டி ரிவ்யூ வேணும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஷார்ட் கன் சிக்ஸ் ஃபிஃப்டியும் வந்து வரப்போகுது, நம்ம மார்க்கெட்டுக்கும் வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே ரிவ்யூ போடலாம். இப்போ ஒரு ஸ்டாப், ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு, நிலா பேக்கரி நம்ம ஃபேவரெட்டு. ஸோ அங்கே குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஒரு ரெஸ்ட்டும் போயிட்டு வந்துடுறோம், சரியா? டாமினாருடைய பவர்லாம் ஓகே தாங்க, வேற லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இங்கே இது என்னங்க இது, நான் எப்படியா வண்டி ஓட்டுறது? இது பாருங்களேன், ஹெட்லைட் ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. அதுவும் தம்மா துண்டு மழைக்கு, மழை கூட பெய்ய பெருசாக பெய்யலை. ஆ இது பாருங்க, பூச்சி அடிச்சு இந்த அளவுக்கு தான் பூச்சி அடிச்சிருக்கு, இவ்வளோதான் மழை பெஞ்சிருக்குது. இதுக்கே ஃபாக் லைட்ல இப்படி இந்த ஜோக்கர் படத்துல மேக்கப் போட்ட மாதிரிலாம் இருக்கு. அடப்பாவிங்களா, இதை வச்சு நான் எப்படிடா வண்டி ஓட்ட? இல்லை வெளிச்சம் தெரியுமா? பஜாஜே என்னை கொண்டு போயிருவியா டாமினாரே?
நல்ல ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டேங்க, நல்ல ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டேன். காஃபி அருமையான காஃபி, சீனி போடாத காஃபி. அவன் போடலைங்க, எனக்கு சுகர்னு நினச்சிடாதீங்க. அவங்க போடலை, நானும் திருப்பி போய் கேட்கல. சோத்த அப்படியே போயிட்டு போவோம் அப்படின்ட்டு அப்படி கொஞ்சம் சுற்றி வருவோமா. ம் அடியே அப்பா, யானை யானை மேலே மோதிராம போடா, மிதிச்சிரும். இந்தியாவின் கடைசி சாலையே இந்தா வந்துக்கிட்டு இருக்கேன். சுத்தமாக ரோடு தெரிலங்க. இந்த பாருங்க, ஒரு லாரி வந்து கிராஸ் ஆகுதா எப்படி தெரியுது பாருங்க. அதோட ரெஃப்ளெக்டர் தான் நமக்கு ரோட்டில் தெரிஞ்சுது. மற்றபடி இது விஷன் அந்தளவுக்கு இல்லை. கொஞ்சம் ஃபாகாக இருந்தால் அப்புறம் எப்படி இருக்கும். இந்த வண்டி முன்னாடி போகுதுங்க, எப்படி அடிக்குது பாருங்க. எக்ஸல் சூப்பர் கூட இதை விட அதிகமாக அடிக்கும் போல இருக்குது. போங்கடா ராஜா, லைனாக வாரிய, எங்கேருந்து வாரியன்னு தெரில. சரி, ரோட்டை மட்டும் கவனம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் விதி விட்ட வழி என்ன. ஹை பீமும் லோ பீமும் ரெண்டும் ஒரே நேரத்தில் ஆன் ஆகிட்டு இருந்தால் கொஞ்சம் வெளிச்சம் நிறைய கிடைக்கும். அந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு போயிட்டுருக்கேன். நான் எவ்வளோ தடவை கன்னியாகுமரிக்கு வந்திருக்கேன், ஆனால் இந்த மாதிரி நைட்டு வந்து ரீச் ஆகுற மாதிரி ஒரு நாளும் நான் கன்னியாகுமரி வந்ததே கிடையாது. எவ்வளோக்கா விட்டுட்டோமா. ஓ காட், ஓ காட். எங்கள் அண்ணன் ஆச்சு எங்கே இருக்காப்புல?
அந்த கீழே டான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த வரானே. என்ன ஓடி இருக்கு?
டான்ஸ்
பா
எதையோ ஒன்று பண்ணணுமா இல்லை? கூட்டம் வந்துட்டோம்ல, ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாதான் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க.
வந்ததுக்கு என்ன? ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக வந்தாச்சு ஆர்ஆர் இன் அப்படின்னு கன்னியாகுமரியில் ஒரு ஹோட்டலில் எல்லாரும் அவ்வளோ பேரும் தங்கியிருக்காங்க. அவ்வளோ பைக்கையும் விட்டுட்டு கிட்டத்தட்ட நூற்றம்பது பேராக. ஆச்சரியமாக இருக்குது. வருஷா வருஷம் பிள்ளைகள் வளர்கிற மாதிரி இப்போ அருண்புரோடைய winter ride வந்து ஆரம்பத்தில் எண்பது இருந்துச்சு, அப்புறம் நூறு இருந்துச்சு, அப்புறம் நூற்றி முப்பதாச்சு, இப்போ நூற்றி ஐம்பதுக்கு வந்து நிற்கிது. அடுத்த வருஷம் இரநூறு ஆகிடும் நினைக்கிறேன். இப்போ மீட்டிங் மாதிரி வெளியே நடத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்தது ஏழரைக்கெல்லாம் வந்துட்டேன். ஒரு வேளை நமக்கு ரூம் கொடுத்தாங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணுவோம், இல்லை அப்படின்னா வெளியில் நமக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு தனிமையே துணை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். ஸோ ஆல்ரெடி நம்ம பிளான் வந்து என்ன பிளான் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் குழப்பமாக இருக்கும். இங்கே வந்து சேர்ந்துருக்கீடா, அப்போ உங்கள் கூட சேர்ந்து போக போறியா, இல்லைனா என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் பார்க்கணுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ நாளைக்கு காலையில் தானே, வேறு என்ன ரொம்ப தூரம் கிடையாது. வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு சூப்பரான ஒரு அதே ரைடு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய். அட்வென்ச்சர் இருக்குங்க நாளைக்கு, அதை மட்டும் நான் ரிவீல் பண்ணுறேன். அட்வென்ச்சர் இருக்குது.